சார் வணக்கம் சார். அபி கார்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஃபுல்லாகவே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கிற எல்லா வண்டியும் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்க்குறது பாருங்கள், மகேந்திரா கம்பெனி குரூப் வண்டி வெரிட்டோ சார். வெரிட்டோ நிறைய கஸ்டமர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, பர்சனலாகவும் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி சார். குவாலிட்டி பாருங்கள், T N twenty two Meenambakkam registration வண்டி. ஒரு புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Brand new condition, high speed வண்டி, செடன் டைப் வண்டி சார். செடன் டைப்பில் டி டீசல் வேரியன்ட் வண்டி. A C, power steering, power window, central lock, remote எல்லாமே வந்துடும். வண்டிக்கு ரெண்டு கீ மூணு கீ இருக்குது சார். பாருங்கள், மூணு கீ ரிமோட்டோடு இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தான் சார் இந்த வண்டிக்கு. அவுட்லுக் பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி. இன்றைக்கி சடன் டைப்பில் இதே நீங்கள் ஸ்விஃப்ட் டிசைர்லாம் எடுக்க போனீங்கன்னாக்கா வெளி மார்க்கெட்டில் நாலரை லட்ச ரூபா இல்லாமல் வண்டி கிடைக்காது சார். அந்தளவுக்கு தெளிவான வண்டி தான் இது. மூணு ஓனர் சார். டீசல் வேரியண்ட்டில் இது உங்களுக்கு டி ஃபோர் வேரியண்ட் வந்துடும் சார். அதே மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் நல்லா கொடுக்கும். சேஃப்டி வெஹிக்கிள் தான். மகேந்திரா பொறுத்த வரைக்கும் எல்லாமே சேஃப்டி வெஹிக்கிள் தான். பேக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பேர் தாராளமாக உட்காரலாம் சார். மூணு புட்டுற சார், ஒரு நாலு பேர் தாராளமாக உட்காரலாம். அவுட்லுக்கெலாம் பாருங்கள், தெளிவான வண்டி. நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். பவர் விண்டோ சுவிச்சஸ் இங்கே வந்துடும் இதுக்கு. இந்த பாருங்கள், பெரிய பெரிய செட்டு போட்டிருக்காங்க சார். ஒரு செட்டு அதில் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். உள்ள இன்டீரியர் பாருங்கள், சின்ன ரெஸ்ட் கூட வண்டியில் இருக்காது சார். பிராண்ட் நியூ எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். இங்கே பாருங்கள், கம்பெனி ஸ்டிக்கரோடு தான் இருக்கும். நாலு டோர்லேயும் ஸ்பீக்கர் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. கம்பெனி செட்டு, ஜியோ சோனிக் எல்லாமே இருக்கும் வண்டியில். பவர் ஸ்டேரிங்கும் நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி தான் சார். நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். இந்த வண்டி இன்றைக்கி வெளி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை லட்ச ரூபா கிட்ட வித்துட்டு இருக்காங்க சார். நம்ம கொடுக்க போகிற ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் சார். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய்க்கு இந்த மகேந்திரா வெரிட்டோ கொடுக்க போகிறோம். வெளி மார்க்கெட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அபி கார்ஸில் எப்பயுமே இன்றைக்கி ஐம்பதனாயிரம் ரூபாய் வெளி மார்க்கெட்டோட கம்மியாக தான் சார் எல்லா வண்டி கொடுக்குறோம். ஹெட்லைட்லாம் பாருங்கள், தெளிவான வண்டி சார். ஆயில் புகை இதெல்லாம் எதுவுமே ஸ்ப்ரெட் பண்ணுற வேலையே இருக்காது. வண்டி குவாலிட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும் சார். ஏன்னா நம்மக்கிட்ட வர கஸ்டமர் எல்லாமே ஒரு ஐநூறு அறநூறு கிலோமீட்டர் லாங்லேருந்து தான் வரீங்க. இந்த வண்டி நீங்கள் லாங்கில் எங்கே வேணாலும் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், எல்லாமே காண்டினென்டல் டயர் தான் சார். இந்த வண்டி வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபிகார்ஸில் தான் வண்டி இருக்குது. எல்லாமே லாங்லேருந்து வர கஸ்டமருக்காக சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. பாருங்கள், கண்ணாடி கிராக்லாம் எதுவுமே கிடையாது. உள்ள இன்டீரியர் எல்லாமே அவுட்லுக்கு வீடியோலே காட்டுறேன் பாருங்கள். ஒரு தெளிவான வண்டி தான் சார். இந்த வண்டி தாராளமாக நீங்கள் நம்பி எடுக்கலாம். இந்த வண்டி வேணும்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.